அட, இப்போ நம்பூர் மேச்சேரிக்கு தான் வந்திருக்கோம். இங்கே என்ன ஸ்பெஷல்னால் கோயில் வழிபாடுகள், குலதெய்வ வழிபாடுகள், அந்த மாதிரி நிறைய வந்து இங்கே தெய்வீக வழிபாடு செய்யக்கூடிய கோயில்கள் நிறையவே இருக்குது. அதில் முக்கியமான ஒரு கோயில்னு பார்க்கும்போது பத்ரகாளி அம்மன் கோயில். எல்லாருக்கும் தெரியும், மேச்சேரியில் சிறப்பு வாய்ந்த பத்ரகாளி அம்மன் கோயில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மேச்சேரி சந்தனம் ஒரு ஃபேமஸான ஒரு விஷயம். அது எல்லாமே இந்த ஊர் சுற்றியும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஊர்லேருந்து நம்ம மேச்சேரி பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மேச்சேரி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மேட்டூர், சேலம் சுற்று வட்டார தொப்பூர் பகுதிகளுக்கு பஸ்ஸுகள் எல்லாமே இருக்குது. அனைத்து கிராமங்களுக்கும் இங்கேருந்து பஸ் இருக்குது. இங்கே இருக்க கடை வீதிகளில் பூ மார்க்கெட் எல்லாமே கிடைக்குங்க. இங்கே மக்கள் வந்து பயணம் செய்கிற ஒரே விஷயம் வந்து பஸ்ஸு. இந்த பஸ் ஸ்டாண்டு தான் மேச்சேரி பஸ் ஸ்டாண்ட். சின்ன குழந்தைங்கலேருந்து இப்போ தான் எல்லாம் பைக் எடுத்துக்கிட்டு சுற்றிட்டு இருக்கோம், எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் அப்போ அந்த காலத்தில் கிட்டத்தட்ட பைக் இல்லாதப்ப எல்லோரும் சின்ன குழந்தைங்களா இருந்திருப்போம். எப்படி இருந்தாலும் இந்த பஸ்ஸில் ஏறி இறங்கி நம்ம பயணம் செஞ்சுருப்போம். மேச்சேரியில் இருக்கிற நண்பர்கள் யாராக இருந்தாலும் சரி, இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து பயணம் பண்ணியிருக்கீங்களா? இந்த ஊருக்கு கோயிலுக்கு வந்திருக்கீங்களா? இந்த மேச்சேரி பிடிக்கும், மேச்சேரியில் இருந்து இப்போ என்ன ஊரில் இருக்கீங்க இதை கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.